அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அறிவான கதை சொல்ல போகிறேன். ஒரு காட்டுக்கு பக்கத்தில் ஒரு கழுதை மேய்ஞ்சிட்டு இருந்துச்சாம். பக்கத்தில் இருந்த குடிசையில் ஒரு பெரிய சேவல் இருந்துச்சாம். அதுவும் இரை தேடி அலைஞ்சிட்டு இருந்துச்சாம். திடீர்னு அங்கே ஒரு சிங்கம் வந்துச்சாம். கழுதையும் சேவலும் சிங்கத்தை பார்த்துட்டு பயத்தில் வேகமாக கத்துச்சிங்களாம். சிங்கத்துக்கு கழுதையோட குரல் ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் அந்த சிங்கம் சேவல் கூவி கேட்டதே இல்லையா. அதனால அந்த சிங்கம் ஏதோ பெரிய மிருகம் இருக்குன்னு நினச்சி அங்கேருந்து வேகமாக ஓடுச்சாம். சிங்கம் ஓடுறத பார்த்த கழுதை தன்னோட குரலை கேட்டு தான் ஓடுது அப்படின்னு நினச்சிதான். தன்னை பற்றி பெருமையாக அந்த சேவல் கிட்ட சொல்லிட்டு நமக்கு அதிக பலம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த சிங்கத்தை துரத்திக்கிட்டு கழுதை ஓடுச்சான். கொஞ்ச தூரம் போன அப்புறம் சிங்கம் திரும்பி பார்த்துச்சான். கழுதை தூரத்தில் தனியாக ஓடி வந்துக்கிட்டு இருந்துச்சான். பக்கத்தில் யாருமே இல்லாததால சிங்கத்துக்கு பயம் போயிடுச்சான். உடனே சிங்கம் திரும்ப ஓடி வந்து கழுதை மேலே பாஞ்சி அந்த கழுதையை கொன்று சாப்பிட்டுச்சான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. வீண் பெருமை துன்பம் தான் தரும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளைக்கு சந்திப்போம். நன்றி.